எல்லோருக்கும் வணக்கம். கடகம் ராசியைச் சேர்ந்த எல்லோருக்கும் இன்று முதல் 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் மிகச்சிறப்பாக முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பலமான அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் இந்த வாரத்திற்கு பிறகு உச்சம் பெறுகிறார். அதற்கு முன்னதாக தற்போது பாக்கியஸ்தானமென்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டு பலம் சேர்க்கிறார். எனவே கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் குறையும். உங்களுக்கு உடலில் இருந்து கொண்டிருக்கின்ற நோய்கள் உடல் உபாதைகள் கட்டுக்குள் வந்து உடல் நல ஆரோக்கியம் மனதிற்கு மகிழ்ச்சியை அள்ளிக் கொடுக்கும். நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட பல்வேறு விதங்களான பணிகளை நுணுக்கமாக துல்லியமாக கனக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து வெற்றிமேல் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சூரியனோடு சேர்க்கை பெற்று உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடம் மிகவும் பலம் உள்ளதாக மாற்றப்படுகிறது. எனவே உங்களுக்கு பல்வேறு விதங்களான பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்கக்கூடிய அற்புதமான இடமாக பாக்கியஸ்தானம் மாற்றப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்குள் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக புதிய வாய்ப்புகள் வியாபாரம் உத்தியோகம் தொழில் கலைத்துறை அரசியல் துறை என பல்வேறு விதங்களான பணிகளிலும் உச்சம் பெற்று சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் புதன் சூரியன் ராகு சனி என பல கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களுடைய வருமானங்களை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் புதிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் வெற்றிமேல் வெற்றிகளும் நிறைந்து வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த வாரம் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வித்தைக்கு புத்திக்கு அறிவுக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பை பொறுத்தமட்டில் பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து வக்ரநிலையில் திரும்பி பின்னோக்கி அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு தற்போது மீண்டும் சுபபலம் பெற்று வக்ரம் நிவர்த்தி பெற்று ராசிக்கு 9ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பலகிரக நிலையிலோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம் ஆகும். ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். இப்படிப்பட்ட புதன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி 9இல் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியரின் கல்வியில் பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. நீங்கள் பல பணிகள் நிகழ்வுகள் கை நழுவி சென்றுவிட்டது என்று வருத்தப்பட்ட வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திலிருந்து நீங்கி உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார்.
முன்னதாகவே ஜென்மத்தில் நீச்சம் பெற்று வக்ரம் பெற்று வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து தற்போது வக்ரம் நிவர்த்தி பெற்று மீண்டும் பலம் பொருந்திய அமைப்பில் ஜென்மராசிக்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். செவ்வாயின் அமைப்பு காரணமாக கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு ஏற்ற விவசாயத்துறையில் விளைச்சல்களையும் வருமானங்களையும் அதிகரித்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது. என்பது மட்டுமில்லாமல் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணங்களில் பல்வேறு விதங்களான கடன் ரீதியான தொந்தரவுகள் சிக்கல்கள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை தவிர்த்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அபரிவிதமாக பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்கள் கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம், மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானம், நான்காம் இடமான சுகஸ்தானம் போன்ற இடங்களில் பயணித்து வலுப்படுத்துவது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் வித்தைக்கு புத்திக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பெயர்ச்சியடைந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து பலப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய கடகம் ராசிக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய மங்களக்காரகன் நவக்கிரகங்களின் தளபதியான செவ்வாய் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை விட்டு விலகுகிறார். இந்த மாதிரியாக அபரிவிதமான மாறுதல்கள் கிரகங்களின் சஞ்சார அமைப்பில் உருவாகும்போது உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல புதிய வாய்ப்புகளும் வெற்றிமேல் வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கும் என்று கருதக்கூடிய விதத்தில் பல்வேறு நல்ல நிகழ்வுகள் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படுகிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தின் துவக்கத்தில் ஜென்மராசிக்குள் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சந்திரன் அதன் பிறகு 2, 3, 4, 5 என பல இடங்களில் சஞ்சரித்து பலப்படுத்துவதால் நீங்கள் திட்டமிடுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி வளர்ச்சிகளுக்கு முன்னேற்றங்களுக்கும் சிறப்பு வாய்ந்த அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை பலமுள்ளதாக மாற்றுகிறார். தைரியஸ்தானம் சுகஸ்தானத்தையும் பலப்படுத்துகிறார். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதனான சந்திரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் திட்டமிடுவதை விட மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான பல்வேறு விதங்களான முன்னேற்ற வளர்ச்சி வாய்ப்புகளை இந்த வாரத்தில் எளிதாக இனிதாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே கண்டிப்பாகவே புதிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதீதமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக அமைகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. அதிக அளவிலான தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்து இருந்து கொண்டிருக்கின்ற பணிகளை கூட கண்டிப்பாகவே நீக்கி அவற்றை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை சந்திரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். வானியல் தலைவன் தோஷமற்ற கிரகம் முழுமையான சுபகிரகமென்று திகழக்கூடிய குரு உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கிறார்.
குரு உங்களுடைய ராசிக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதக்கூடிய 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பிரமாதமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றபடியே சிறிதளவான தடைகளும் சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் எல்லாவிதமான காரியங்களையும் கனக்கச்சதமாகவும் செம்மையாகவும் திறம்படவும் கையாளக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். குருவின் அமைப்பால் மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் என்று இருந்த பல்வேறு விதங்களான பணிகளில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்தெறிந்து நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. குரு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளும் அனுகூலங்களும் லாபங்களும் நிறைந்தவைகளாக அமையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதிற்கு பிடித்த சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மனமகிழ்ச்சி அடைவதற்கான அற்புதமான அருமையான யோகங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் சுபவிசேஷ செலவுகள் அதிகரிக்கும். பல்வேறு விதங்களில் உங்களுடைய மனதிற்கு கஷ்டங்களை வருத்தங்களை கொடுத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் நிறைந்த பணிகள் இந்த காலகட்டத்தில் விலகி அவற்றை உங்களுக்கு நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. குரு லாபத்தில் இருப்பதால் உங்களுடைய வீண் விரய செலவுகளை கட்டுப்படுத்துவது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான சந்தோஷம் மனநிறைவு இனிமையை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் அற்புதமாக அருமையாக கனக்கச்சிதமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை விட்டு விலகி அஷ்டமசனி காலகட்டத்தை முடித்துக்கொண்டு ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் திட்டமிடுவதை விட ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சி வாய்ப்புகளுக்கும் யோகங்கள் கண்டிப்பாகவே உண்டு. இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான இடர்பாடுகள் இன்னல்கள் குறுக்கீடுகள் என அனைத்தையும் மிகச் சிறப்பாக அறிவுபூர்வமாக உணர்ச்சிவசப்படாமல் முன்கோபப்படாமல் நிதானத்துடன் கையாண்டு அவற்றை வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சனி உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். வியாபாரத்துறை தொழில் ரீதியான பணிகளில் இந்த வாரத்தில் புதிய முதலீடுகளை மிகச்சிறப்பாக மேற்கொள்ளலாம். அவை உங்களுக்கு அனுகூலங்களும் லாபங்கள் நிறைந்தவைகளாகவும் அமையும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அஷ்டமசனியின் பாதிப்புகளும் தாக்கங்களும் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டபடியே தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்கள் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான அபரிவிதமான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுக்கு உண்டு.
பாக்கியஸ்தானமென்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திற்குள் ராகு பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எந்த ஒரு பணியை நினைத்தாலும் பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தை பலப்படுத்தக்கூடிய ராகுவின் அமைப்பு காரணமாக வெற்றி மேல் வெற்றிகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான சூழ்நிலைகள் கண்டிப்பாகவே இந்த தருணங்களில் உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. அபரிவிதமான தடைகள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருந்த இது நிச்சயமாக நம்மால் முடியாது நமக்கு கிடைக்காது என்று நினைத்து கொண்டிருந்த விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. இந்த தருணங்களில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சாயாகிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான ராசிக்கு 3ஆம் இடமான தைரியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு பலப்படுத்துகிறார். எனவே நிச்சயமாகவே இந்த வாரத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான அச்சங்கள், எதிர்காலத்தை பற்றிய பயம், மனக்குழப்பங்கள், படபடப்பு, பதட்டமான நிலை, தெளிவில்லாத நிலை என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் கண்டிப்பாகவே உடைத்தெறிந்து தெளிவாக சிந்தித்து மிகச் சிறப்பாக செயல்படுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து உண்டு. கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரக கோவிலுக்குச் சென்று நவக்கிரகங்களை வழிபடுங்கள்.